வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி. புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பட்டினை அமர்த்தி போட்டு காணொலியை பாருங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம் தமிழர்கள் வாழ்வில் ஒரு கறை படிந்த நாளாக இருக்கின்ற ஜூலை 23 நேற்றைய தினம் பார்த்திருந்தோம். ஒரு கலவரத்தை திட்டமிட்டு தமிழர்கள் மத்தியிலே மேற்கொண்டு தமிழர்களை வேட்டையாடிய ஒரு நாளாக அந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 42 வருடங்களாக அந்த நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இது தமிழர்கள் வாழ்வில் ஒரு மறக்க முடியாத நாளாக இருந்து வருகிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் அரசாங்கம் நேற்றைய தினம் மேற்கொண்ட ஒரு நிகழ்வு தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். விரிவான காணொலியை பார்க்கலாம், வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். என்னவென்று சொன்னால், நாங்கள் சந்தோஷமான நாட்களை இலகுவில் மறந்து விடுவோம். ஒரு துக்ககரமான நாட்களை நாங்கள் எப்பொழுதுமே எங்கள் மனங்களில் வைத்திருப்போம். அது எமக்கெல்லாம் ஒரு பாடமாக எப்பொழுதும் இருந்து வரும். எங்கள் வீடுகளில் இறந்தவர்களது படங்களை வைத்து நாங்கள் பூஜிப்போம். ஏனென்று சொன்னால் அவர்கள் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். எனவே அப்படியாக வாழ்ந்து வருகின்ற இந்த தமிழினம் தனக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதியை 42 வருடங்களுக்கு பின்னர் மறக்க வேண்டும் என்று நினைப்பதும் அந்த மறப்பை நியாயப்படுத்த முனைவதும் ஒரு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்து வந்த அரசாங்கங்கள் என்ன செய்தனவோ அதையே தற்பொழுது வந்திருக்கின்ற அனுரா அரசாங்கமும் செய்ய முற்படுவதாகவே அரசியல் விமர்சகர்களால் பார்க்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த ஜூலை கலவரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கலவரம் ஏற்பட்டு, நான் இனக்கலவரம் என்று சொல்லிவிட்டேன் என்று பலர் கருத்திட்டிருக்கிறீர்கள். உங்களது கருத்துக்களுக்கு நன்றி. அது இனக்கலவரம் அல்ல. ஒரு இனம் கைகட்டி நிற்க மற்ற ஒரு இனம் எங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. நிச்சயமாக அது இனக்கலவரம் அல்ல, அது ஒரு கலவரமாகத்தான் பார்க்கப்பட்டிருந்தது. அதாவது வாய்ப்பொத்தி மௌனித்திருந்த தமிழர்கள் மீது அட்டகாசங்களை புரிந்த ஒரு நாளாக அந்த நாள் இருந்து வந்தது என்பது எங்களால் மறக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் சிறுவர்களாக இருந்த எமக்கு பிற்பகுதியில் அவற்றை கேட்கின்ற வேளையில் தான் அது இப்படியெல்லாம் துயரங்கள் நடந்திருக்கிறதா என்று பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. வீட்டுக்குள்ளே அடைக்கப்பட்ட தமிழர்கள் வீட்டோடு கொளுத்தப்பட்டார்கள், வர்த்தக நிலையங்கள் எரிக்கப்பட்டிருந்தன. இப்படியாக பல்வேறுபட்ட சம்பவங்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஏற்பட்டு இருந்ததென்பது மறக்க முடியாத ஒன்றாக காலங்காலமாக இது யூலை படுகொலை என்ற பெயரிலே அனுஷ்டிக்கப்பட்டு வருவதை நாங்கள் எல்லோருமே அறிந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில், அதாவது சகோதரத்துவம் என்கின்ற பெயரிலே கொழும்பிலிருந்து புகையிரதம் மூலமாக யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பயணம். சகோதரத்துவத்தை எல்லோருமே ஏற்றுக்கொள்கிறோம். களுபண்டாவோடு கந்தசாமி கூடியிருந்து கூழ்குடிக்க நினைத்தது வரவேற்கத்தக்கதாக இருந்தது. அப்படி ஒரு காலமாக இருந்திருந்தது. ஆனால் எங்கள் இனம் மீது இந்த பெரும்பான்மை இனத்தினர் பிரயோகித்த ஒரு சில செயற்பாடுகள் தான் எங்களையும் அவர்களையும் பிரிக்க முற்பட்டதாக பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களில் தமிழர் என்று சொல்வதற்கே பயந்த ஒரு காலம் இருந்தது. கடிதக்காரர்கள் அப்பொழுது இந்த கடிதம் கொண்டு வருபவர்கள் அப்பொழுது காக்கி சட்டை போட்டிருப்பார்களாம். அவர்களை கண்டு கூட எங்கள் முன்னேர்கள் பயந்த ஒரு காலம் இருந்தது. அது இந்த ரயில் ஏறுவதற்கு கூட தமிழர்கள் எவ்வளவு பயப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு காலம் இருந்தது. ஏனென்றால் தமிழர்கள் மீது அவ்வளவு சொல்லொணா துன்பங்களை பிரயோகித்தவர்கள் இந்த பெரும்பான்மை இனத்தவர்களாக இருந்து வருகிறார்கள். எனவேதான் அவர்கள் எங்கள் மீது பிரயோகித்த வன்முறைகளை, வன்கொடுமைகளை நாங்கள் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கின்ற ஒரு காலமாக அது இருந்திருக்கிறது. ஆனால் இவற்றை மறக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு சகோதரத்துவம் என்பதை நாங்கள் யாரும் மறுப்பதற்கில்லை. நாங்கள் வரவேற்கிறோம், எல்லோரும் ஒன்றாக இருப்பதை நாங்களும் வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் செய்த அந்த செயற்பாடுகளை நியாயப்படுத்த முனைவதுதான் ஒரு பிழையான விடயமாக பார்க்கப்படுகிறது. அது தவிர தமிழர்கள் வாழ்வில் மிகவும் ஒரு துக்ககரமான நாளாக, துயரம் பொறிந்த நாளாக, அதே வேளையில் இத்தனை ஆயிரம் உயிர்கள் கொன்று புதைக்கப்பட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு வருகின்ற இந்த செம்மணி பகுதியிலே பல்வேறுபட்ட அகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த செம்மணிக்காக, செம்மணியிலே இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது, இத்தனை எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்படுகின்றன, எனவே நாங்கள் உங்களுக்காக ஒரு குரல் கொடுக்கிறோம் என்று நீங்கள் சகோதரத்துவமாக வந்திருந்தால் நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் எத்தனையோ வகையில் அதை திசை திருப்புவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அருண் சித்தார்த் என்று சொல்லப்படுகின்ற அந்த இராணுவ ஏஜெண்டை வைத்துக்கொண்டு நீங்கள் துணுக்காயிலே ஒரு புதைகுழி இருப்பதாக ஒரு நாடகம் ஆட முனைந்தார்கள். அது தோற்று போனது. அதன் பிற்பாடு பத்திரிகையாளரை அழைத்து குய்யோ முறையோ என்று அவர் கூக்குரலிட்டார், அதுவும் பலித்து போனது. இப்பொழுது சகோதரத்துவம் என்ற பெயரிலே இந்த ஜூலை 23 மறப்பதற்கு நீங்கள் முற்படுங்கள் என்று கடற்தொழில் அமைச்சர் தெரிவிப்பதும், அதே வேளையில் இப்பொழுது மாநகர சபைக்கு தெரிவித்திருக்கின்ற விரிவுரையாளராக இருந்து படித்தவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் கேட்பதற்கு உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் கோபம் வருகிறது. நாங்கள் கடந்த காலத்தை மறப்பதற்கு எத்தனிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு எங்கள் வழி புரியும். ஆனால் நீங்கள் வந்த அந்த சகோதரத்துவ வாகனத்திலே சிங்கள பாடல் ஒலிக்கவிட்டு அதிலே குத்தாட்டம் போட்டு தமிழர்கள் மனதை புண்படுத்துகின்ற வகையிலே நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். இதிலே கலந்து கொண்டிருந்த இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் ஏரங்க குணவர்தன குத்தாட்டம் போடுகின்ற காட்சி சமூக வலைத்தளங்களிலே பரவி வருகிறது. ஒரு இனத்துக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதிக்கு எதிராக அந்த இனம் கிளர்ந்தெழுந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கால பகுதியிலே திருக்கேதீஸ்வரத்திலே, அதாவது மன்னார் பகுதியிலே பெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மனித புதைகுழிகள் எதற்காக இருக்கின்றன, மனித புதைகுழிகள் மனிதத்தை புதைக்கவா என்பது போன்று பல்வேறுபட்ட பதாகைகளை தாங்கி அங்கே மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த மனித புதைகுழிகளுக்கு நீதி வேண்டும் என்று மன்னாரிலிருந்து திருக்கேதீஸ்வரம் வரைக்கும் அவர்கள் பேரணியாக நடந்து வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட உடலங்கள் இங்கே மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சிறு பிள்ளைகளின் உடல்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் சிங்கள பாடலுக்கு குத்தாட்டம் போட்டுக்கொண்டு வருவதென்பது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்குமா என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இறந்த வீட்டில் ஒருவர் குத்தாட்டம் போடுவது போன்று அமைந்திருக்கிறது. எங்கள் வலிகளும் எங்கள் வேதனைகளும் உங்களுக்கு நகைப்பாக இருக்கலாம். இதிலே என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாணத்தை அடையாளப்படுத்துகின்ற 10 வருடங்களாக யாழ் மக்களோடு பழகினேன், யாழ் மக்களின் இன்ப துன்பங்கள் எல்லாம் தனக்கு தெரியும் என்று சொல்கின்ற கடத்தொழில் அமைச்சர் கூட அதிலே பேசுகின்ற வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கவில்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு தெரியாதது இல்லை, எங்கள் மக்களின் வலிகளும் வேதனைகளும் உங்களுக்கு புரியாது இல்லை. ஜூலை மாதம் 23ஆம் தேதி, 24ஆம் தேதி இப்படியாக அந்த வலி சுமந்த நாட்களாக அவை அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இப்படியான ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டு வருவது, கடந்த கால அரசாங்கங்கள் எதை மூடி மறைக்க ஆயத்தமானதோ அதைத்தான் நீங்களும் செய்கிறீர்கள் என்று எண்ண தோன்றுகின்றது. மக்கள் ஒரு மாற்றத்துக்காக உங்களுக்கு வாக்களித்தார்கள். நீங்கள் அளித்த வாக்குறுதிகள் இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்டதாக இல்லை. எங்கள் நிலத்திலே கட்டப்பட்ட அந்த விகாரைக்கான எந்த விதமான ஒரு தீர்ப்பும் இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த சம்பவங்கள் தமிழர்கள் மத்தியில் இருக்கின்ற வலியை மென்மேலும் மேம்படுத்தும் என்பதை கருத்திலே கொண்டு செயற்பட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய காணொலியிலே நான் தெரிவித்த கருத்துக்களில் ஒரு சிலர் கருத்தூட்டம் தெரிவித்திருக்கிறீர்கள். உங்கள் கருத்துக்களுக்கு நன்றி. தவறு விடுகின்ற வேளையில் சுட்டி காட்டுங்கள், ஏற்றுக்கொள்வேன். எனது காணொலிகளை பார்க்கிறீர்கள் என்ற வேளையில் நான் சந்தோஷம் அடைகின்றேன். உங்களது கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதாவது இனக்கலவரம் அல்ல, அது ஒரு கலவரம் என்றே நான் தெரிவித்திருக்க வேண்டும். நான் இனக்கலவரம் என்று அந்த வார்த்தையை பாவித்ததாக பலர் தெரிவித்திருக்கிறீர்கள். அது இனக்கலவரம் அல்ல, கலவரம் தான். கைகொட்டி நின்ற ஒரு இனத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட ஒரு தாக்குதல். எனவே அது கலவரம் என்றே தெரிவிக்க வேண்டும். அதாவது JR ஜெயவர்த்தனாவால் மேற்கொள்ளப்பட்ட அந்த கலவரம். அதை தவிர அக்கியசி கட்சி காலத்திலே இடம்பெற்ற யாழ்ப்பாண நூல் நிலைய எரிப்பு தொடர்பாகவும் சந்திரசேகரன் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவற்றை தாங்கள் மறக்க வேண்டும் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். எதை நாங்கள் மறப்பது என்பதை நீங்கள் எங்களுக்கு சொல்லித்தான் நாங்கள் மறக்க வேண்டும் என்று அல்ல.
எங்களுக்கு ஏற்பட்ட வடுக்கள் இதுவரைக்கும் மாறவில்லை. காயங்கள் ஒரு சில ஆறி இருக்கின்றன, ஆனால் அந்த காயத்தால் வந்த வடுக்கள் இதுவரை மாறவில்லை. எனவே ஒரு விடயம் செய்கின்ற வேளையில் சற்று மற்றவரின் மனங்களையும் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். செம்மணிக்காக நீங்கள் இதுவரை எந்த விதமான குரலும் கொடுக்கவில்லை. செம்மணியில் இடம்பெறுகின்ற அந்த பிரச்சனைக்காக ஒரு சிங்கள பத்திரிகையில் ஒரு பத்திரிகை மாநாட்டை நீங்கள் நடத்தவில்லை. தமிழ் பத்திரிகைகளில் கூவுகிறீர்கள். தமிழர்களுக்கு தெரியும் எங்களுக்கு என்ன நடைபெற்றது, என்ன அநீதி இடம்பெற்றிருக்கிறது என்பது தமிழர்களுக்கு தெரியும். இது சகோதரத்துவ மொழி பேசுகிறவர்களுக்கு புரியப்பட வேண்டும். மூடப்பட்ட ஒரு சிறைக்குள்ளே என்ன நடைபெற்றது என்பதை நீங்கள் சிங்கள பத்திரிகையை மாநாடு ஒன்றை மேற்கொண்டு தெரிவித்தால்தான் அங்கிருக்கின்ற சிங்கள மக்களுக்கும் இது புரியப்படும். சகோதரத்துவம் என்பது எங்கள் பகுதியில் மேற்கொள்ளப்பட வேண்டியது அல்ல. நாங்கள் உங்களோடு வந்து சண்டை பிடிக்கவில்லை. நாங்கள் உங்கள் ஊரில் வந்து நாங்கள் அட்டகாசம் செய்யவில்லை. நாங்கள் உங்கள் ஊரில் வந்து உங்கள் கடைகளை எரிக்கவில்லை. எங்கள் மொழி பேசுகின்ற, எங்கள் இனத்தவர் வாழ்கின்ற, எங்கள் இனத்தவர் இருந்த வீடுகளைத்தான் நீங்கள் கொளுத்தினீர்கள், நீங்கள் எரித்தீர்கள், நீங்கள் தான் கொலை செய்தீர்கள். சகோதரத்துவம் பேசப்பட வேண்டியது உங்கள் பகுதியிலே தான், எங்கள் பகுதியில் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்து மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.